லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் கேரளாலேருந்து ஒரு சர்ப்ரைசிங்கான பெட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அது என்னன்றதை இந்த வீடியோவில் ரிவீல் பண்ணுறேன். ஸோ கேரளா நம்ம விசிட் பண்ணியிருந்த ஷாப் தான் பெட் ஸ்டோர். இது ஒரு எக்ஸாட்டிக் பெட் ஷாப். இங்கே ஆல்மோஸ்ட் எக்ஸாட்டிக் ஃபிஷஸ் அண்ட் பெட்ஸில் எல்லாமே வச்சுக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை விசிட் பண்ணி நம்ம ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் நம்ம ப்ளே பட்டனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நான் சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்த பெட் தான் mice. என்னடா எல்லாரும் ஆம்ஸ்டர் வாங்குவாங்க, டிராஃப்ட் வாங்குவாங்க, நீ என்னடா mice வாங்கிட்டு வந்திருக்கேன் தானே கேட்குறீங்க. Because இவனுங்க ரொம்ப ஹம்புளான பெட், லோ மெயின்டெனன்ஸ், ரொம்ப க்ளீனாக இருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பெட். ஹாம்ஸ்டர்ஸ் கூட நீங்கள் டேம் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா அது உங்களை கடிக்கும், பைட் பண்ணும். பட் இதுங்ககிட்ட அந்த மாதிரி எந்த ஒரு சிம்டம்ஸுமே இருக்காது. நீங்கள் டேம் பண்ணாலும் சரி பண்ணலாலும் சரி, இவங்க உங்களை எப்போவுமே கடிக்க மாட்டாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நீங்கள் இதை தாராளமாக குழந்தைங்க கையில் கூட வச்சு விளாட்லாம். அண்ட் இது எல்லாத்துக்கு மேலே ரொம்பவே சுத்தமாக இருப்பாங்க. ஈவன் இதுங்க பாத்ரூம் கூட தனியாக ஒரு ஸ்பேஸ் வச்சுருக்குன்னா பாருங்களேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, பட் உண்மையிலே இதுங்க அப்படி தான் இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்பவே க்ளீன் அண்ட் செக்யூர்டாக வளரக்கூடிய பெட் தான் இது. ஸோ இன் ஃபியூச்சர் வீடியோஸில் இதை பற்றின கேர் அண்ட் மெயின்டெனன்ஸ், இது பண்ணுற சேட்டைங்க எல்லாத்தை பற்றியும் நான் அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங்.